ஆதிபராசக்தியின் குழந்தையே, மேசராசியில் பிறந்த எனது குழந்தையே, உனது வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். உனது வாழ்க்கை ரகசியம், உனது கல்வி, தொழில், குடும்பம், பொருளாதாரம், திருமணம், பணம் போன்றவற்றை நாங்கள் இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேசராசியின் குழந்தையே, இது ஆதிபராசக்தி கதை சொல்வதை கேள் குழந்தாய். நான் உன்னுடன் கதைக்க இருக்கின்றேன். உனது குணம் உனக்கே தெரியும். நீ ஒரு பிடிவாதக்காரி. எனது அன்பு குழந்தையே, நீ எதை நினைக்கிறியோ அது சரியென நினைக்கக்கூடிய நீ, அது பிள்ளையா இருந்தாலும் சரியா இருந்தாலும் அதுதான் சரியென நினைத்து ஒரு பிடிவாத குணம் கொண்ட நீ குழந்தை பிள்ளை போல நீ ஒரு பிடிவாதமான குழந்தாய். பொதுவான உனது குணம் அது. ஒரு கோபம் இருக்கும், உனக்கு முன் கோபம் இருக்கும். நீ சொல்றத சரியென எல்லாரும் நினைக்க வேண்டும். அதாவது நீ அதை சரி என்று முடிவெடுத்து விட்டாயோ அது சரிதான் உன்னை பொறுத்தவரை. இப்போ அதே நேரம் நீ நல்ல ஒரு குழந்தாய். மேசராசி பிறந்த எனது குழந்தையே, நீ ராசி சக்கரத்தின் முதல் ராசி. இது செவ்வாய் கிரகத்தில் ஆளப்படும் ராசி மேசராசி. இதன் குறியீடு ஆட்டுக்கடா ஆகும். தலைமை பண்பு மற்றும் தைரியம். இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள் நீங்க. எந்த ஒரு செயலையும் தைரியத்துடன் தொடங்கி அதை முன்னின்று நடத்தி செல்லக்கூடிய குழந்தாய் நீ. வேகம் மற்றும் அவசரம். எந்த ஒரு செயலிலும் வேகம் அதிகம், விரைவாக முடிவெடுப்பீர்கள். ஆனால் சில நேரங்களில் அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்கவும் வாய்ப்புள்ளது. மேசராசி குழந்தையே, வெளிப்படைத்தன்மை, மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுபவர்கள், அப்படியே பேசிவிடுவீர்கள். யாரிடம் பேசுகிறோம் எவரிடம் பேசுகிறோம் என்ற எண்ணம் கூட உடனே வராது. அவலத்துக்கு சில நேரம் உங்களுக்கு முன்கோபம் வந்துவிடும். அதனால் உங்களை நீங்களே உங்களை கட்டுப்படுத்த இயலாத அளவுக்கு கோபம் சில நேரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருவதனால், நான் என்ன கதைக்கிறேன், நான் நினைச்சது சரிதான் என்ற முடிவுடன் டக்கென்று சொல்லிவிடுவீர்கள் நேராக. இவர்களுடன் சூழ்ச்சியோ ரகசியமோ இருக்காது. இந்த குழந்தைகிட்ட சூழ்ச்சியும் இருக்காது, ரகசியமும் இருக்காது. பிடிவாதம், தங்கள் சொல்வது சரி என்று நம்பினால் அதை விட்டு கொடுக்க மாட்டார்கள். கல்வி, தொழில் மற்றும் பொருளாதாரத்தை பார்த்தால் இந்த மேசராசி அன்பு குழந்தையிட கல்வி புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருக்கக்கூடிய குழந்தை. போட்டிகள் நிறைந்த சூழலில் சிறப்பாக செயற்படக்கூடிய குழந்தையாக காணப்படும். தொழில் இவர்களின் தலைமை பண்புகள் காரணமாக நிர்வாகம், இராணுவம், காவல்துறை, மருத்துவம், அரசாங்க வேலை, அறுவை சிகிச்சை நிபுணர், பொறியியல், விளையாட்டுத்துறைகள் சிறந்த தேர்வுகளாக அமையும் இந்த மேசராசி குழந்தைக்கு.
உங்களின் பொருளாதாரம் பார்த்தா பணம் சம்பாதிப்பது திறமையானவர்களாக இருந்தாலும் செலவு செய்வதிலும் வேகமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். பணத்தை சேமிப்பது இவர்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். இவர்களின் காதல், திருமணம் மற்றும் குடும்பத்தை பார்த்தால் காதலில் உணர்ச்சி பூர்வமாகவும் வேகமாகவும் இருப்பார்கள். இந்த மேசராசி என்பவர்கள் தங்கள் காதலை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். இவர்கள் ஒருவரிடம் காதல் வயப்பட்டால் அதை எந்தவித இதுவுமன்றி வெளிப்படுத்தி விடுவார்கள். திருமண வாழ்க்கையில் தாங்கள் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள். குடும்பத்தை மிகவும் நேசிப்பவர்கள். ஆனால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளில் தனது கருத்தை நிலைநிறுத்த முயற்சிப்பீர்கள். இதனால் சில நேரம் உங்களுக்கு பிரச்சனைகளை வெகு பிரச்சனைகள் ஏற்படும். உங்களின் கருத்தினால் சில நேரம் பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம், சில நேரம் பிரச்சனைகள் அதிகமாகி விடுகின்றது. ஆகவே யோசித்து கதையுங்கள் எனது குழந்தைகளே, யோசித்து கதையுங்கள், யோசித்து செயற்படுங்கள். மேசராசி என்ப குழந்தையே, நீ நல்ல குழந்தாய், யோசித்து செயற்படு. கூடுதலாக மாநிறத்தில் பிறக்கும் இந்த குழந்தை, மேசராசியைச் சேர்ந்த குழந்தைகள் கூடுதலாக மாநிறத்தில் வெள்ளை நிற குழந்தைகளாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூடுதலாக இடைப்பட்ட மொத்தமாக காணப்படுவார்கள். பருமன் ஓரளவுக்கு வைத்திருக்கும், ஓரளவுக்கு வயதுக்கு பிறகு சிறு வயதில் மெல்லிதாக இருந்தாலும் போக போக ஓரளவுக்கு பருமன் வைத்து ஒரு அளவான மொத்தத்துடன் காணப்படுவார்கள். திருமண பொருத்தம் வந்து இவர்களுக்கு சிம்மம், தனுசு போன்ற நெருப்பு ராசிகளுடன் இவர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். சிம்மம், தனுசு போன்ற நெருப்பு ராசிகள் கூடுதலாக 100% இந்த மேசராசி என்பவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் பொருத்தமானவர்களாக காணப்படும். சிம்மம் அடுத்த பொருத்தம், மகரம் ஓரளவுக்கு பொருத்தமான ராசியாக காணப்படும், மிகவும் சிறப்பாக இருக்கும். மிதுனம் போன்ற காற்று ராசிகளும் இவர்களுக்கு பொருத்தமானவை. நோய் மற்றும் ஆரோக்கியம். மேசராசிக்காரர்கள் பொதுவாக ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஆனால் கோபம் மற்றும் மன அழுத்தம் இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். அதுவும் இந்த கோபம், முன் கோபத்தினால் இவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். திடீரென டென்ஷன் ஆகி விடுவார். நான் சொல்வது, நான் நினைச்சது சரி, ஆனால் அவங்களுக்கு தெளியே, ஐயோ நான் நினைச்சேன் இது சரிதானே, நான் நினைச்சது சரிதானே, ஏன் செய்யலை, நான் நினைச்சது சரிதானே, ஏன் செய்யலன்று தனக்கு வர மனைவியோ கணவனையோ டென்ஷன் பண்ணி, அல்லது தனது குடும்பத்தையும் டென்ஷன் பண்ணி தன்னையும் டென்ஷன் பண்ணி விடுவார்கள். அவங்களின் குடும்பத்தையும் டென்ஷன் பண்ணி விடுவார்கள் இந்த எங்கட மேசராசி குழந்தைகள். அதாவது ஒரு முன்கோபத்தால் இவர்களுக்கு டென்ஷன் ஆகி, அதாவது இவருடைய மனநிலை குழப்பமாகி மன அழுத்தம் இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம்.
ஆகவே யோகா, உடற்பயிற்சி போன்றன இவர்களுக்கு முக்கியமானது. தியானம் செய்யுங்க. ஆதிபராசக்தியே சரணம், ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே அகிலாண்டேஸ்வரியே அம்மா உன்னை சரணடைந்தேன் என்று தியானம் செய்யுங்கள். முழுமையாக பொறுமையுடன் கீழ் குழந்தாய், உனக்கு பொறுமை வேணும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு பொறுமையும் நிதானத்துடனும் செயற்படு. நல்ல குழந்தை நீ, எல்லாற்றையும் நல்ல பிள்ளை நீ. மேசராசி நல்ல குழந்தை. ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறது இந்த கோபம்தான். இந்த கோபத்தை விட்டுட்டு என்றால் ரைட், யோசித்து செயற்பட்டு என்றால் ரைட், இந்த மன அழுத்தமும் குறையும், வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளும் குறைந்து விடும். குழந்தாய் மேசராசி அன்பு குழந்தையே, உடற்சூடு தொடர்பான நோய்கள் வரக்கூடும். சரியான உணவு, உடற்பயிற்சி மற்றும் நிதானமான மனநிலை மூலம் ஆரோக்கியத்தை பேணலாம். மேசராசிக்கு வழிபாடுகள் மற்றும் மந்திரங்கள் மேசராசியின் அதிபதி செவ்வாய் கிரகம். எனவே மேசராசி என்பர்களே செவ்வாய் கிரகத்திற்கான வழிபாடுகளை செய்வது இவர்களுக்கு நன்மைகளை தரும். அது மட்டுமில்லாமல் அம்மன், அதாவது துர்க்கை அம்மனை வழிபடுவது தைரியம் மற்றும் வீரத்திற்குரிய தெய்வமான துர்க்கை அம்மன் வழிபாடுகள் இவர்களுக்கு நல்லது. கூடுதலாகவே இந்த மேசராசி என்பவர்கள் தைரியமானவர்கள் தான். செவ்வாய்க்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது கோபம், அவசரம் போன்ற குணங்களை கட்டுப்படுத்தி வாழ்நாளில் நிதானமானத்தை கொடுக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை விரதம். செவ்வாய்க்கிழமையில் முருகன் இல்லாட்டி அம்மனை வழிபடுவது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் மற்றும் அம்மனை வழிபடுங்கள், உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆதிபராசக்தியை சரணடையுங்கள், உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஓம் அங்காராய நமக, ஓம் அங்காராய நமக, ஓம் அங்காரகாய நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக, ஓம் ஆதிபராசக்தியே நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக, ஓம் எனது ஆதிபராசக்தியே போற்றி, உன்னை நான் சரணடைந்தேன், எனது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பாயாக அம்மா என்றது ஆதிபராசக்தியை சரணடையுங்கள். எனது மேசராசி அன்பு குழந்தைகளே, செவ்வாய்க்கிழமையில் 108 முறை சொல்வது நல்லது. ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அங்காள பரமேஸ்வரியே போற்றி. அங்காள பரமேஸ்வரி என்று அகில உலகத்தையும் காக்கும் பரமேஸ்வரியே ஆதிபராசக்தி தான். இந்த ஆதிபராசக்தியை சரணடைந்தவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்ட. ஆதிபராசக்தியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்களுக்கான எல்லாம் நல்லதாக நடக்கும். இணைந்திருப்பதற்கு வீடியோவில் இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஒரு பட்டனை கிளிக் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். மற்றவரும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலையில் இருப்பவர்களையே ஆதிபராசக்திக்கு பிடிக்கும். ஆகவே குறைந்தது 29 பேருக்காதும் இந்த ஆதிபராசக்தியின் பதிவினை பகிருங்கள். மற்றவர்களும் நல்லா இருக்கட்டும். ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே சரணம், ஆதிபராசக்தியே அகிலாண்டேஸ்வரியே ஈஸ்வரியே அம்மா உன்னை நான் சரணடைந்தேன் என்று கொமானில் எழுது. உனக்கான பிரச்சனை எதுவாயினும் ஒரு பிரச்சனையை எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக கேட்கணுமெண்டா கைரேகை ஜாதகம் மற்றும் வாக்கு கேட்கணுமெண்டா இந்த ஆதிபராசக்தியிடம் எனது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இந்த பதிவில் வீடியோவில் இருக்கிற கொமானில் ஒரு கேள்வி நீங்கள் வாக்கு சம்பந்தமாக மட்டும் கேட்கலாம். இது vasiragi அருள்வாக்கு சேனல். இது ஆதிபராசக்தியின் சேனல். ஆதிபராசக்தியின் வாக்கு கேட்க இதில் பதிவில் கேட்கலாம். ஓம் ஆதிபராசக்தியே சரணம், அகிலாண்டேஸ்வரியே சரணம், ஓம் அங்காள பரமேஸ்வரியே சரணம், ஓம் அங்காராய நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரியே சரணம், ஓம் அங்காராய நமக, ஓம் அங்காராய நமக என்ற செவ்வாய் கிரகத்துக்கான மந்திரமாகும். அங்காரகாய என்ற செவ்வாய். ஓம் அங்காரகாய நமக, ஓம் அங்காரகாய நமக, ஓம் அங்காரகாய நமக, ஓம் அங்காரகாய நமக என்ற மந்திரத்தையும் சொல்லி 108 தரம். அத்துடன் ஆதிபராசக்தியே போற்றி, அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அங்காள பரமேஸ்வரியே போற்றி, அங்காள பரமேஸ்வரியே போற்றி, ஆதிபராசக்தியே சரணம், உன்னை சரணடைந்தேன், எனது பிரச்சனையான பணப்பிரச்சனையை தீர்த்து வைப்பாயப்பா அம்மா, எனது குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் அம்மா, எனது கல்வியில் தடை ஏற்படுவதை தீர்த்து வைப்பாய் அம்மா, அங்காள பரமேஸ்வரியே நான் உன்னை சரணடைந்தேன் அம்மா, உன்னை விட்டால் எனக்கு யாருமில்லை அம்மா, ஆதிபராசக்தியே நான் உன்னை சரணடைந்தேன், நான் உனது சொற்படி முழுமையாக கேட்டேன் அம்மா. என் பதிவினை கேட்டு வீடியோவின் கீழே இருக்கிற Subscribe பண்ண கிளிக் பண்ணி இந்த ஆதிபராசக்தியுடன் தொடர்ந்து இணைந்திரு குழந்தாய், உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும். Like பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களின் பிரச்சனை எதுவானா ஒரு பிரச்சனையை மட்டும் இதில் எழுதி கேட்கலாம். முழுமையாக கேட்கணும் என்றால் நான் சொன்ன போல செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மந்திரத்தையும் செய்து கொள்ளுங்கள், சொல்லிக் கொள்ளுங்கள். மேசராசி அன்பு குழந்தைகளை, உங்களுக்கு அனைத்தும் நல்லது இனி நடக்கும். யோகா, உடற்பயிற்சி மற்றும் தியானம் ஆதிபராசக்தியே போற்றி என்றும் நீ மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்விழுத்து விட்டு அதிகாலை 4 தொடக்கம் 6 மணிக்குள் எழுந்திருந்து ஆதிபராசக்தியை போற்றி என்று சொல்லுவதன் மூலம் உனது உடம்பிலே ஏற்படும் இரத்த ஓட்டங்கள் ஒரு நிலைக்கு வந்து உனது உணர்வுகள் ஒரு நிலைக்கு வந்து உனது நீ நன்றான குழந்தாய், நல்ல பிள்ளை, நல்ல செல்ல குழந்தாய். நீ நல்ல புள்ளா, உனக்கு நல்லது நடக்கும். உனது கோபம், முன் கோபத்தை மட்டும் நீ தவித்து கொண்டால் உனது வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதற்காக ஆதிபராசக்தியிடம் தியானம் கொண்டு கொள். உனது மனதை ஒருநிலைப்படுத்து. உனது மன அழுத்தமும் குறையும். உனது வீட்டில் நடக்கும் பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கும். எனது குழந்தையே, உனக்கு இந்த கஷ்டமும் வர ஆதிபராசக்தியை தரனடைந்த அன்பு குழந்தையை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இந்த பதிவினை 28 பேருக்காதமாக குறைந்தது 28 பேருக்காதும் பகிர். ஆதிபராசக்தி உன்னுடன் துணை இருப்பாள். ஆதிபராசக்தியே சரணம். ஆதி.